அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பதினேழு பிப்ரவரி சனிக்கிழமைக்கு உண்டான ராசி பலன்கள். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று சமூகம் தொடர்பான காரியங்களில் உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். அலுவலகத்தில் பொறுப்புகள் மேம்படும். வீடு மற்றும் வாகனங்களை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் உங்களுக்கு லாபம் இன்று அதிகரிக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை இன்று குறையும். சமூக நிகழ்வுகளால் மனதளவில் உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். உறவினர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். குழந்தைகள் பொறுப்பறிந்து உங்களிடம் செயல்படுவார்கள். அனுபவம் நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகம் நட்சத்திரக்காரர்கள் இன்று ஈடுபாடு ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று லாபம் உண்டாகும். உத்தரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய மாற்றம் ஏற்படும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு